Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டி கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெதர் வந்து இப்படித்தான் இருக்குது, பொக்கி வெதராக. இன்றைக்கும் ஒரு ரொட்டீன் வீடியோ தான். ட்ரெயின் போய் கொண்டிருக்கு. ப்ளட் செக் பண்ணின கையோட வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கு அம்மா அனுப்பின சத்து மாவில் தான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறேன். இதுதான் இன்றைக்கு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். ஒழும்பின கையோடய கணவாயை ஃப்ரீசரில் இருந்து எடுத்து சிங்கில் போட்டிருக்கிறேன். ஏனெண்டா இன்றைக்கு வந்து எனக்கு 1:30க்கு அல்ட்ராசவுண்ட் இருக்குது. அப்போ வெள்ளனே இன்றைக்கு சமைச்சிடணும். வெள்ளனே ரைஸுக்கும் தண்ணி வச்சுட்டேன் சுடுறதுக்கு. இன்றைக்கு குயிக்காக சமைக்கணும், அதால் தண்ணியும் வச்சாச்சு. அடுத்து சாப்பிட்டுட்டு என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கு இதில் ஒரு புதுசாக ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். எப்படி வருமோ தெரிய, ஒரு கெஸ்ட்டில் சும்மா செய்து பார்ப்போம்ன்ட்டு இருக்கிறேன். நல்லா வந்தாலும் உங்களோட ஷேர் பண்ணுவேன், சரியில்லைன்றாலும் சொல்லுவேன். இப்போ போன மாதமும் ஒரு ரெசிபி ஒன்று ட்ரை பண்ணி நான் இல்லை, அது நல்லா வந்திருந்தது. இந்த முறை இன்னொன்று ட்ரை பண்ணி பார்ப்போம்ன்ட்டு இருக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இது செய்கிறேன். இப்போ இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ண போகிறேன். கட் பண்ணினது பிறகு பார்ப்போம். கோவக்காயை ஒரு கோவக்காயை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் தக்காளி பழமெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி வந்து கோவக்காய் கறி செய்வோம். அரிசிக்கு தண்ணி கொதிச்சுட்டு அரிசியும் கழுவி போட்டுட்டேன். வாங்க கோவக்காய் கறி எப்படி செய்வேன்னு பார்ப்போம். அடுப்பில் சட்டியை வச்சு சட்டி சூடாயினதுக்கு பிறகு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆயில் சூடாயினதுக்கு பிறகு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு கருவேப்பிலையும் 2-3 துண்டு ரம்பையிலையும் ஆட் பண்ணுறேன். எல்லாரும் மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு கொஞ்சம் வெங்காயத்தையும் ஆட் பண்ணுறேன். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணிட்டு ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை கூட்டியோ குறைச்சிக்கொள்ளுங்க. நான் ஒன்று தான் போட்டிருக்கேன், அது காரம் பண்ண வடிவா. வெங்காயம் இந்த வதங்கினது பிறகு ஒரு பாதி தக்காளி பழத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டு இதுதான் என்னோடய கடைசி அல்ட்ராசவுண்ட். இந்த கிழமை மட்டும் எனக்கு 3 கிளினிக். நேற்று கைனகாலஜிஸ்ட், இன்றைக்கு அல்ட்ராசவுண்ட். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு பிறகு கோவக்காய் ஆட் பண்ணுறேன். என்ன சமையல் சமைச்சாலும் நாங்கள் மனசு வச்சு செய்தோம்னா அது வந்து எப்பயுமே ருசியாக தான் வரும். இப்போ கோவக்காய் ஆட் பண்ணிவிட்டு கோவக்காய்க்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். தேவைக்கேற்ப உப்பு கல் ஆட் பண்ணுறேன். கோவக்காயில் வந்து நான் அநேகமாக பிரட்டல் செய்கிறேன்னா மற்றது உரைப்பாத்தான் செய்கிறது. இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பால் கறி செய்ய போகிறேன். பால் கறி நல்லா வந்தாலும் நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன், நல்ல மிளகாலும் ஷேர் பண்ணுவேன். பார்ப்போம் இன்றைக்கு ஒரு இதில் செய்கிறேன்னு எப்படி வருதுன்னு. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மாசி ஆட் பண்ண போகிறேன். ஒரு துண்டு மாசியை சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணுவேன். கோவக்காய் வந்து வேகிற அளவு தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீ மூடியை போட்டு கோவக்காயை வேக வைப்பேன். ப்ளட் செக் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இன்றைக்கு வந்து மாதுளம்பழம் தான் சாப்பிட போகிறேன். மாதுளம்பழத்தை நான் வாங்கிட்டு வந்தால் உடைச்சி முதல் நாள் இதில் வச்சிடுவேன். நாங்கள் இப்போ முழுசாக வச்சோம்னு சொன்னால் சில நேரம் பழுதாக போயிடும், ஜெலோ பழுதாக போயிடும். உடைச்சி வச்சோம்னு சொன்னால் மாதுளம்பழம் பழுதாக போகாமல் இருக்கும். இல்லை ரெண்டு விதமான மாதுளம்பழம் கிடக்குது. நீ மாதுளம்பழத்தை சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலை செய்ய போகிறேன். கோவக்காய் இருக்கா பார்ப்போம். கோவக்காய் வந்து நல்லா வெந்து கொண்டிருக்கு. மிக்ஸ் பண்ணி விடுவேன். கொஞ்சம் கோவக்காயில் உள்ள தண்ணியெல்லாம் வத்தட்டும். நான் கோவக்காயை அங்கால அடுப்புக்கு மாற்றிட்டு இங்கால கனவாக்கறி செய்ய போகிறேன். கனவாக்கறிக்கு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாகினது பிறகு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். ஒரு நெட்டு கருவேப்பிலை, ஒரு துண்டு ரம்பை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். 2 பல்லு பூண்டையும் சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஸோ நல்லா வதங்கட்டேன். வெங்காயம் வந்து இந்தளவு வதங்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கிட்டேன். நல்லா கோவக்காவை பார்ப்போம். கோவக்காயும் வந்து வெந்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். மிக்ஸ் பண்ணினது பிறகு தேங்காயில் முதல் பால் எடுத்துருக்கிறேன், ஆட் பண்ணுறேன் கோவக்காய்க்கு. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். பால் ஆட் பண்ணினா எப்பயுமே கணக்காக கொதிக்கக்கூடாது, ஒரு கொதி கொதிச்சா போதும். கோவக்காய் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையை பிச்சு ஆட் பண்ணுறேன் பச்சையாக. பால் கறின்ற வழியாக கடைசியாக ஒரு துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். இந்த புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ருசி எப்படி இருக்குன்ட்டு பார்த்து சொல்கிறேன்னா, கோவக்காய் பால் கறி வந்து இதோட ருசி எப்படி இருக்குன்னா, கத்தரிக்காய் பால் கறி வைப்போம் அல்லது பீன்ஸ் பால் கறி வச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்படி வருமென்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் மாசி போட்டு செஞ்சுருக்கிறேன். இதுக்கு இறால் போட்டு செய்தாலும் நல்லா இருக்குமென்று நினைக்கிறேன். இன்னொரு தரம் இறால் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து கோவக்காய் பால் கறி ரெடி. இப்போ கனவா இந்த தக்காளி பழம் வந்து வதங்கிட்டு இப்போ குழம்பு மிளகா தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இதை நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். 1/2 கிலோ சாக்கு கணவாய் உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஆட் பண்ணுவோம். இதை சிலர் பெரிய கனவான்னு சொல்லினோம், சிலர் சாக்கு கனவான்றது, சிலர் சதக்கனவான்றது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவினோம். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பச்சையை ஆட் பண்ணுறேன். கட்டாயம் கனவா கறிகளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். வாய்வுன்னு சொல்லுவாங்க, சிலருக்கு வயிறு வலிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி செய்தோம்னு சொன்னால் அது அப்படியான வயிற்று வலி அதுகள் இதெல்லாம் வராது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். சூடன்னு சொல்கிறது சிலர் கணவாயை. தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ண இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணவா. கணவாயிலே நிறைய தண்ணி விட்டு வரும். கணவாய்க்கு வந்து பால் விட விருப்பம் இருந்தாலும் விடலாம், விடாமல் செய்யிருந்தாலும் செய்யலாம். எல்லாம் எங்களோட விருப்பம் தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வதக்குற நேரம் ஆட் பண்ண விருப்பம் இருந்தாலும் ஆட் பண்ணலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மாதிரி கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு வேக வைப்போம். கணவாய்க்கு நான் தண்ணி எதுவும் இப்போ ஆட் பண்ணையில் தண்ணி விட்டு வரும். அதுக்கு பிறகு தண்ணி விடுறதா இல்லையான்ட்டு பார்ப்போம். இன்றைக்கி வந்து கேரட் சம்பல் போட போகிறோம். அதுக்கு கேரட்டை தோல் சீவி வச்சுருக்கேன். இப்போ அதை துருவி எடுத்துகிட்டு வரேன். கேரட் சம்பலுக்கு கேரட்டை துருவிட்டேன். இப்போ ஒரு கணவாயை பார்ப்போம்.
கனவா அந்தளவு தண்ணி விட்டு வந்திருக்கு. நல்லா இருக்கும், மிக்ஸ் பண்ணி விடுவேன். தேங்காயிட தண்ணி பால் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் இருந்த வடிவாக பால் ஆட் பண்ணினா, இல்லாட்டா ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். பச்சையாக ரெண்டு மூணு துண்டு ரம்பை இலையை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு கொதிக்க வைப்போம். கனவா கறிக்கு வந்து பழப்புளியும் ஆட் பண்ணலாம், தேசி புளியும் ஆட் பண்ணலாம். பழப்புளி ஆட் பண்ணுறேன்டா இந்த ஸ்டேஜிலே விட்டு வேக விடுங்க. தேசி புளின்னு சொன்னால் இறக்குற டைமில் விட்டு இறக்கினா சரி. இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடியை போட்டு வேக வைப்போம். மறந்து போயிட்டேன். இது வந்து கணவாயிட முட்டை இதை ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி போட்டோம்னா எல்லாம் கரைஞ்சி போயிடும். இப்படியே போட்டோம்னா கடைசியாக துண்டாக இருக்கும். கணவாட முட்டை அப்படி எடுத்து வச்சோம்னு சொன்னால் அப்படி சூட்டுக்கு வெந்து வந்துடும். இப்போ லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடியை போட்டு வேக வைப்பேன். உருளைக்கிழங்கு போட்டு சமைக்கிறதுனாலும் உருளைக்கிழங்கு போட்டு சமைக்கலாம். கேரட் சம்பலுக்கு வந்து கேரட்டை துருவினது அப்புறம் அதுக்குள்ளே தக்காளி பழம் சின்ன நான் கட் பண்ணி அதை ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் ரெண்டு தான் இருக்குது, அதால் அதை கட் பண்ணையில் இந்த பெரிய வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயமே நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு பச்சை மிளகாயையும் சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இன்றைக்கு வந்து நான் கேரட் சம்பலுக்கு தேங்காய் பூ போட போகிறேன். தேங்காய் பூ போடாமல் தயிர் போட்டும் செய்யலாம். தேவையான அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ் பூ இருந்துச்சுன்னா உடனே திருவி போடுங்க. இது வந்து ஃப்ரீசரில் உள்ள பூ தான். உடனே திருவி போடுற பூ வந்து நல்ல வெள்ளை பூவாக இளம் தேங்காய் இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவு தேங்காய் பூ ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி தேசிக்காய் புளியை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நல்லா பழுத்த தக்காளி பழம் தான் போடணும். போட்டால் கேரட் சம்பல் நல்லா இருக்கும். இப்போ எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி புளியை ஆட் பண்ணுறேன். தேங்காய் பூ போட்டால் கட்டாயம் தேசி புளி ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்ல ஒரு ருசியாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதாலும் ஆட் பண்ணலாம். நல்லா சுள்ளண்டு உப்பும் புளியும் இருக்கணும். இருந்தால் தான் இந்த சம்பல் நல்ல ருசியாக இருக்கும். இந்த சம்பல் வந்து இறைச்சி கறி, கனவா, இறால் கறிகள் செய்கிற நேரங்களில் செய்த மாட்டா நல்லா இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சுவையான கேரட் சம்பலும் ரெடி. கதவு தட்டி கேட்குது, ஒருக்கா போய் பார்த்துட்டு வரேன். இன்றைக்கு ஒரு பார்சல் வரணும், அந்த பார்சலும் தெரியாது, பார்ப்போம். ஓ, பார்சல் தான் வந்திருக்கு. கனவா கறி இப்போ பார்ப்போம்.
நல்லா ரெடியாகி வந்துட்டு கனவா குக் ஆகிட்டு நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ண போகிறேன். புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி தேசி புளி ஆட் பண்ணினா சரி. நல்லா மிக்ஸ் பண்ணினோம்னா சுவையான கனவா குழம்பும் ரெடி. சிங்கிக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு. இப்போ இதை கழுவ இல்லை, என்னென்னு சொன்னால் நேரம் போயிட்டு அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்படியே கிடக்கட்டும். வந்து தான் எல்லாம் செய்ய போகிறோம். முடிஞ்சு சுட சுட சோப்பரிசி சோறு, கேரட் சம்பல், கோவக்காய் மாசி போட்டு பால் கறி, கனவா குழம்பு. நேற்று டின் ஃபிஷ் கறியும் இருக்குது, மற்றது பருப்பு கறியும் கொஞ்சம் கிடக்கும். பருப்பு முருங்கங்காய் போட்டு அதையும் எடுத்து ஹீட் பண்ணி இதோட கலந்து சாப்பிடுவோம். இதுதான் இன்றைக்கு என்னோடய லஞ்ச் மெனு. இனி நாங்கள் வெளிக்கிட போகிறோம். வெளிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். வெளிக்கிட்ட நாங்கள் கீழே போக போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்து லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு சின்ன நான் தூங்கிட்டு ஒழும்பி ப்ளட்டும் செக் பண்ணிவிட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பால் குடிக்க போகிறேன். இது அம்மா அனுப்பின பைத்தம் பலகாரம். இதுதான் இன்றைக்கு சாப்பிட போகிறேன். இதோட கொஞ்சம் நட்ஸும் சாப்பிடுவேன். இப்படித்தான் என்னோட இன்றைய நாள் போனது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணி விடுங்க. இதுபோல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.